Evo nam našega dragoga Ivana Rakitića.
கால்பந்து எங்களுக்கு உயிர் தான், ஆனால் கடமைன்னு வந்துட்டா நாங்கள் எதையும் பார்க்க மாட்டோம். குரேஷியாவில் நடந்த ஒரு கடமையான சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். குரேஷியா அணி முதல் முறையாக உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் இறுதிப் போட்டிக்கு போயிருக்கு. நம்மளாம் எதிர்பார்த்த போர்ச்சுகல், பிரேசில், அர்ஜென்டினா அணிகளால் காலிறுதியை கூட தாண்ட முடியல. ஆனால் குரேஷியா அணி அசத்தலாக விளையாடி இறுதிப் போட்டிக்கு போயிருக்காங்க. குரேஷியா அணி ரஷ்யா கிட்ட காலிறுதியில் மோதும் போது போட்டியை ஆர்வமாக பார்த்துட்டு இருந்த அந்த நாட்டு தீயணைப்பு வீரர்கள் கடமை உணர்ச்சியோடு நடந்து கொண்ட சம்பவத்தோட வீடியோ இப்போ வெளியாகியிருக்கு. இதை பார்க்கும்போது மெய்சிலிருக்க வச்சிருக்கு. குரேஷியா தீயணைப்பு வீரர்கள் சில கால்பந்து அரையிறுதி போட்டியை ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த போட்டி முடிவடைகிற தருணம் அது. வெற்றியை தீர்மானிக்கிற பெனால்டி ஷாட் வாய்ப்பு குரேஷியா அணிக்கு கிடைச்சிது. சில நிமிடத்தில் குரேஷியா வெற்றி பெறுமா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அப்பன்னு பார்த்து தீயணைப்பு விபத்து எச்சரிக்கை அலாரம் அடிச்சிருக்கு. எச்சரிக்கை அலாரம் அடித்த அடுத்த நொடியே தீயணைப்பு வீரர்கள் பதறி ஓடினாங்க. வேகமாக அவங்களோட தீயணைப்பு ஆடையை போட்டுக்கிட்டாங்க. உடனே கண்ணு வைக்கிற நேரத்தில் கிளம்பி இருக்காங்க. அவங்க பார்த்துட்டு இருந்த டிவி மட்டும் தனியாக இருந்துச்சு. அப்போ விடுமுறையில் இருந்த இரண்டு வீரர்கள் மட்டும் பெனால்டி ஷாட்டாக பார்த்தாங்க. குரேஷியா வீரர் அடித்த கோலால் அவங்க மகிழ்ச்சி வெள்ளத்தால் மிதந்தாங்க. ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைத்தளத்தில் வைரலாக பரவிக்கிட்டு வருது. தீயணைப்பு வீரர்களோட கடமை உணர்ச்சி மிரள வச்சிருக்கு. ஓரிரு நிமிடம் இருந்தால் போட்டியை முடிவடைய.